பணத்தை கொடுத்து பழக்கமே இல்லை. ரயில்வே திட்டத்துக்கு என்றைக்குனா பணம் கொடுத்துருந்தா இன்றைக்கி சொல்லலாம். சதன் ரயில்வேக்கு கொடுக்கல. அது கரெக்டாக டைமிங்கில் வந்து மாட்டினோன்னா நம்ம ஃப்ரீ பால் போட்டோம்னா தூக்கி ஃபோர் சிக்ஸ் அடிச்சுன்னுக்கிறாரு.
இப்போ கோவைக்கு மெட்ரோ வரல, மதுரைக்கு வரல. ஆனால் கோவைக்கு மெட்ரோ கொடுக்காமலே
ஓட்டு வரல, அதனால திட்டம் வராது. கோயம்புத்தூர்ல ஓட்டு போட்டு அண்ணாமலை ஜி ஜி தோத்தார்ல, அதனால் அதாவது இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆட்சி மாற்றம் வந்தோடனே மெட்ரோ வரணுவாங்க. இப்போ யாரோட ஆட்சி இப்போ மத்தியில் மெட்ரோ யாரோட திட்டம், யார் பணம் கொடுக்குறா?
எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்தால் மெட்ரோ வந்துடும் அப்படிங்கிறாங்க.
அது அம்மா உணவகம் திருப்பி திறக்கப்படும் எடப்பாடி ஆட்சிக்கு வந்தானா எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. மெட்ரோவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்தோடனே தான் காசு கொடுப்பேன்னா அப்போ அது வரை நீங்கள் வரி வாங்க மாட்டீங்களா?
சரியான தகவல்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
ஆமாம், இது வந்து அணு ஆராய்ச்சி ராக்கெட்டு போக போகுது. அது மெட்ரோ ட்ரெயின் இல்லை, அது வந்து ராக்கெட்டு. அது வந்து மணிக்கு வந்து ஒரு ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அதனால் நீங்கள் தகவலை கரெக்டாக கொடுத்து வெலாசிட்டி என்ன ஸ்பீடு போகும், எவ்வளோ ரேடியோ இருக்குது, அந்த ட்ரில்லிங் பிட்டு எவ்வளோ, அப்புறம் ம வேக்யூம்லாம் இருக்குமா உள்ள, மேக்னெட்டிக் பிரேக்கா இல்லை வந்து அது மாதிரி நீங்கள் கரெக்டாக போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க பணம் உடனே கொடுத்துருவாங்க. மக்கள் கஜாலையும் ஒக்கிலையும் வரதாலையும் பாதிக்கப்பட்ட போது கண்ணெதிரில் தெரியுது மக்கள் பாதிப்பு. இப்போது வயநாடுல மலை மலையாக சாஞ்சி மக்கள் இறந்ததை ஊரே பார்த்தது. அதெல்லாம் காரணம் காட்டி அதுக்கு டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு போட்டு காசு கொடுக்கல பெருசாக. அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். அதனால் அப்போ நீங்கள் பொழுதுக்கும் தமிழ் நான் கற்றுக்கல, தமிழ் நான் படிக்கலை, எனக்கு சங்கடமாக இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து தமிழ்நாடுக்கு வரும்போதெல்லாம் உற்சாகமாக இருக்குது அப்படின்னா உற்சாகமாக இருங்க. யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் உற்சாகமாக தான் இருப்போம், அமைதியான ஒரு மா மாநிலம். பட் பணம் எங்கே அப்படின்னும் போது அது ஒரு சிக்கல் தான்.
பீகார் காத்தடிக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறார்.
இல்லை, பீகார் காற்று, அது பீகார்லேருந்து வரும்போது வேணால் அந்த பீகாரிஸ் வந்து இந்த ஃபேனுக்குன்னு வச்சுன்னு வரலாம். பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. தவறான முதலமைச்சர் வந்தாலும் பிரச்சனை, தவறான கவர்னர் வந்தாலும் பிரச்சனை. தன்னுடைய வேலையை இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னர்லாம் எப்படியா நொரநாட்டியம் பேசியிருந்தாங்க, மூடிட்டு கைது போட்டு போனாங்கல்ல.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்போ பிரதமர் கோயம்புத்தூருக்கு வந்துட்டு போயிருக்காரு. பிரதமர் வருகை வந்து தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஏன்னா தேர்தல் வரப்போகுது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பிரதமருடைய வருகையை தனக்கான இதுவாக பயன்படுத்திக்கிட்டார். இப்போ கோவையில் மெட்ரோ வரலை, ஆனால் கோயம்புத்தூரில்
இல்லை, அது அது முதல்வர் காரணம் கிடையாது. அது வந்து அந்த துறையினுடைய அமைச்சர் பணத்தை கொடுத்து பழக்கமே இல்லை. ரயில்வே திட்டத்துக்கு என்றைக்குனா பணம் கொடுத்துருந்தா இன்றைக்கி சொல்லலாம். சதன் ரயில்வேக்கு கொடுக்கல. அது கரெக்டாக டைமிங்கில் வந்து மாட்டினோன்னா நம்ம ஃப்ரீ பால் போட்டோம்னா தூக்கி ஃபோர் சிக்ஸ் அடிச்சுன்னுக்கிறாரு.
மீண்டும் அந்த மீண்டும் இல்லை, வழக்கமாகவே திமுக ஒன்றிய அரசு எதிர்ப்பு தான். இப்போ கோவைக்கு மெட்ரோ வரலை, மதுரைக்கு வரலை, ஆனால் கோவைக்கு மெட்ரோ கொடுக்காமலே
ஓட்டு வரல, அதனால திட்டம் வராது.
கோயம்புத்தூர்ல ஓட்டு போடு, அண்ணாமலை ஜி ஜி தோத்தார்ல. அதனால் அதாவது இப்போ கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆட்சி மாற்றம் வந்தோடனே மெட்ரோ வரணுவாங்க. இப்போ யாரோட ஆட்சி இருக்குது மத்தியில்? மெட்ரோ யாரோட திட்டம்? யார் பணம் கொடு?
எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்தால் மெட்ரோ வந்துடும் அப்படிங்கிறாங்க.
அது அம்மா உணவகம் திருப்பி திறக்கப்படும் எடப்பாடி ஆட்சிக்கு வந்தானா எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. மெட்ரோவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்தோடனே தான் காசு கொடுப்பேன்னா அப்போ அது வரை நீங்கள் வரி வாங்க மாட்டீங்களா? அதாவதுங்க எதையோ ஒன்று சொல்லணும், பணம் கொடுக்கல, சின்ன சின்ன ஊர்களெல்லாம் கொடுத்தீங்க. சென்னை மாதிரி அடுத்தபடியாக பெரிய நகரம்னு பார்த்தா நம்ம கோயம்புத்தூர் தான். அந்த கோயம்புத்தூருக்கு இல்லை, கலாச்சார கேபிட்டல். நமக்கெல்லாம் வந்து நம்ம கலாச்சாரம் பண்பாடு தமிழ் அப்படின்னு நம்ம பெருமை பேசணும்னா அதுக்கு தலைநகரம் மதுரை தான். அந்த மதுரைக்கு மெட்ரோ ரயிலுக்கு திட்டம் கிடையாது.
சரியான தகவல்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க.
ஆமாம், இது வந்து அணு ஆராய்ச்சி ராக்கெட்டு போக போகுது. அது மெட்ரோ ட்ரெயின் இல்லை, அது வந்து ராக்கெட்டு. அது வந்து மணிக்கு வந்து ஒரு ஒரு எட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் போகும். அதனால் நீங்கள் தகவலை கரெக்டாக கொடுத்து வெலாசிட்டி என்ன ஸ்பீடு போகும், எவ்வளோ ரேடியோ இருக்குது, அந்த ட்ரில்லிங் பிட்டு எவ்வளோ, அப்புறம் ம வேக்யூம்லாம் இருக்குமா உள்ள, மேக்னெட்டிக் பிரேக்கா இல்லை வந்து அது மாதிரி நீங்கள் கரெக்டாக போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க பணம் உடனே கொடுத்துருவாங்க. இல்லை அதுதான் சொல்கிறாங்க காரணம் கரெக்டாக. அது இது நான் சொல்லலை, தவெக வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க, ஒரு ப்ரெஸ் ரிலீஸு. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த திமுக அரசு வந்து போதிய ஆதாரங்களையும் போதிய ஆவணங்களையும் போதிய புரிதல் அந்த திட்டத்தை பற்றி கொடுக்காதனால அந்த ப்ரொப்போசல் வீக்காக இருக்குது, இந்த டிஸ்கிரிப்ஷன் சரியாக இல்லை, அதனால் டிபிஆர் டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் அந்த மாதிரி விஷயங்களை கரெக்டாக போட்டு கொடுத்துருந்தா அவங்க அப்படியே அள்ளி கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை வந்து பயங்கரமாக பண்ணியிருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. மக்கள் கஜாலையும் ஒக்கிலையும் வரதாலையும் பாதிக்கப்பட்ட போது கண்ணெதிரில் தெரியுது மக்கள் பாதிப்பு. இப்போது வயநாடுல மலை மலையாக சாஞ்சி மக்கள் இறந்ததை ஊரே பார்த்தது. அதெல்லாம் காரணம் காட்டி அதுக்கு டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டு போட்டு காசு கொடுக்கல பெருசாக. அப்போ எந்த மாதிரியான ஆட்கள் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். அதனால் தவெக பொறுத்தவரை நான் முன்னாடிலேருந்து சொல்கிறேன், அவங்கள வந்து திமுகவை எதிர்க்கணும். இப்போ நான் கூட நான் இப்போ திமுகவை நான் ஒரு சில விஷயத்தில் எதிர்க்க தானே பேசுகிறேன், பிரித்து பார்க்கணும். இப்போ டாஸ்மாக்கில் டி திமுக வந்து சிறப்பாக பண்ணதுன்னு நம்ம சொல்ல முடியுமா? மதுப்பிரியர் ஒவ்வொருத்தரும் நம்மளை வண்ட வண்டியாக திட்டுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அதில் தப்பு நடக்குதுன்னு. அப்போ ஒரு ஒரு துறையில் ஒரு ஒரு தப்பு இருக்குது, ஆட்சியில் எது கரெக்டு எது தப்பு எது கரெக்டாக போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இல்லை, பாஜகவுடைய இந்த அரசியல் எப்படி பார்க்குறது? அமித்ஷா என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் வரும்னு சொல்கிறாரு. ஆனால் எய்ம்ஸ் இன்னும் கட்டி முடிக்கலை. கேலிக்கெட்டில் நாலு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க, ஆனால் அங்கே மெட்ரோ இருக்குது. இப்போ உங்கள் மதுரையில் பதினாறு லட்சம் பேர் இருக்காங்க, கோயம்புத்தூரில் இருபது லட்சத்துக்கு மேலே மேலே இருக்கிறாங்க, ஆனால் மெட்ரோ கொடுக்க மாட்டுறாங்க. இந்த அரசியலை எப்படி பார்க்குறது? புரிதல் இல்லாமல் இருக்கிறாங்களா, இல்லைன்னா வேணும்னே பண்ணுறாங்களா?
இல்லை இல்லை வேணும்ட்டே தான் பண்ணுவோம். புரிதல்லாம் இல்லாத ஒரு கட்சி பாஜக அல்லவே அல்ல. நீங்கள் பாஜகவை வந்து
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்டிஏ ஆட்சி அமைக்க போகிறோன்னு சொல்கிறாங்களே.
இல்லைங்க, அதாவது என்டிஏன்றத விட கொஞ்சம் மாற்றி அதிமுக ஆட்சின்னா கூட ஓகே, மக்கள் வந்து கொஞ்சம் சிந்திப்பாங்க. என்டிஏ ஆட்சின்னும் கொஞ்சம் மக்கள் வந்து பதப்படுத்துவாங்க. அதனால் என்டிஏக்கு இங்கே வந்து பெரிய முகம் கிடையாது. அதிமுக தலைமையில் ஆட்சி வரும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார் அப்படின்னா ஓகே, கொஞ்சம் நின்று பார்ப்பாங்க, ஓகே அப்படியா அப்படின்னு. இல்லை என்டிஏ அப்படின்னா நன்றி வணக்கம் அப்படின்ட்டு போயிடுவாங்க வாக்காளர். இங்கே வந்து நீங்கள் வந்து அதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எங்கே பிஜேபி வளரணும்னா எப்பயோ வளர்ந்துருக்கும், வளருது. பிஜேபி வளராமல் இல்லை, ஸ்லோவாக வளருது. ஆனால் அவங்க சொல்கிறாங்கல்ல இந்த அசுர வளர்ச்சி, அதற்கு நீங்கள் திட்டம் பண்ணணும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பாரதிய ஜனதா கட்சியை விட மக்கள்கிட்ட அதிகமாக பழகியிருக்காங்க. சின்ன அவங்களோட சின்னமாகட்டும், அவங்களோட கட்சியோட அமைப்பாகட்டும், திட்டங்கள் ஆகட்டும், அதெல்லாம் அதிகமாக போயிருக்கு. இப்போது விவசாயிகள் பற்றி பேசுகிறோம், ஆனால் விவசாயிகளுக்கு அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டை ஏற்றி கொடுக்க மாட்டேது மத்திய அரசு. கொள்முதல் பரி விலையே கூட்டணும் மத்திய அரசு, அது கூட்டுறது கிடையாது. அப்போ நீங்கள் பொழுதுக்கும் தமிழ் நான் கற்றுக்கல, தமிழ் நான் படிக்கலை, எனக்கு சங்கடமாக இருக்குது, அதுக்கப்புறம் எனக்கு வந்து தமிழ்நாடுக்கு வரும்போதெல்லாம் உற்சாகமாக இருக்குது அப்படின்னா உற்சாகமாக இருங்க. யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் உற்சாகமாக தான் இருப்போம், அமைதியான ஒரு மா மாநிலம். பட் பணம் எங்கே அப்படின்னும் போது அது ஒரு சிக்கல் தான்.
பீகார் காத்தடிக்குது தமிழ்நாட்டில் அப்படிங்கிறாருல.
இல்லை பீகார் காற்று, அது பீகார்லேருந்து வரும்போது வேணால் அந்த பீகாரிஸ் வந்து இந்த ஃபேனுக்குன்னு வச்சுன்னு வரலாம். பீகாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது புதுசாக நான் எதுவும் சொல்லலை, அறிஞர் அண்ணா அப்பயே சொல்லிட்டு போயிருக்காரு, தெற்கே தேய்கிறது வடக்கு வாழ்கிறது அப்படின்றது என்னன்னா அவர் அரசியல் ரீதியாக சொன்னார். ஆனால் உண்மை என்னென்னா அங்கேருந்து இங்கே வந்தால் தான் பஞ்சம் பழைக்க முடியுன்ற மாதிரி ஒரு சூழல் தான் இன்றைக்கி தமிழகத்தில் மற்ற மாநிலங்களுக்கு தரோம். மற்றபடி அவர் யாரோ தப்பாக சொல்லிட்டுக்கிறாங்க பீகார் காத்துன்னு. பீகாரில் ஜெயிச்சிருக்கோம், அந்த சந்தோஷத்தோடு வரேன், அதே சந்தோஷம் பீகாரின மக்கள் எனக்கு கொடுத்த சந்தோஷத்தை தமிழக மக்களும் எனக்கு கொடுப்பாங்க நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு பீகார் வேறு தமிழ்நாடு வேறு இல்லை, ரெண்டும் ரெண்டு கண்ணுன்னா தப்பிச்சு போயிடுவோம். பீகார் காற்று இங்கே வீசுதுன்னா ஓ அப்படியா ரைட்டு திருப்பி விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் செட் ஆகாது.
தமிழக விவசாயிகளும் பீகார் போல.
இங்கே இருந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து முதலமைச்சர் போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணார். தமிழகத்தோட தாக்கமோ இல்லை தமிழகத்தோட பிரச்சாரம் அங்கே எடுபட்டுதா? படலை. அதுதான். ஸோ பீகாரில் போய் நீங்கள் தமிழ் பேசி தமிழ்நாட்டை பற்றி பேசியோ இல்லை கூட்டணி கிட்டணி அதெல்லாம் அது செட் ஆகாது. அதே தான் இங்கேயும். அப்போ இங்கே வந்து ஒரு வேளை அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணியில் பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயெல்லாம் சேர்றாங்கன்னா then elections is completely different. அந்த தேர்தல் வந்து வேறு மாதிரி இருக்கும். அது இருக்கிற வரலும் வந்து அதிமுக கொஞ்சம் பின்னடைவு இருக்க தான் செய்யும். பிஜேபின்னு நான் சொல்லலை, இப்போவும் அதிமுகன்னு தான் சொல்கிறேன்.
இப்போ இந்த எஸ்ஐஆர் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த தேர்தலில் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் போராட்டத்தை ஈடுபடுறாங்க. திமுக திட்டமிட்டு எஸ்ஐஆரை தாமதப்படுத்துதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. தாவேக்காவினரும் அதே குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறாங்க. தவெக எங்களுக்கு தாவேக்காவினர்னு கேட்டால் கொடுக்க மாட்டேங்காங்க ஃபார்ம் ஒன்லாம் சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. அரசு ஊழியர்களை ஸ்டாலின் அவர்கள் தூண்டி விடுறாரு இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, அரசு ஊழியர்களை யாரும் தூண்டியெல்லாம் விட வேணாம். ஒரு ஒரு நிதர்சனமான உண்மை என்னென்னா, அரசு ஊழியர்கள் இப்போ இருக்கக்கூடிய திமுக ஆட்சியின் மீது மிக மிக கோவத்தில் இருக்காங்க, வெறுப்பில் இருக்காங்க. சுருக்கமாக சொன்னால் போன வாட்டி வந்து அவங்க நிறைய வாக்குகள் செலுத்துறாங்க. இந்த வாட்டி எந்த அளவுக்கு திமுக ஓட்டு போடுவாங்களான்னு எனக்கு தெரியல. இப்போது வருவாய்த்துறையை பொறுத்தவரை என்ன பிரச்சனைனா, மழை காலத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த விவசாய நில பாதுகாப்பு, விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த கிராப் டேமேஜ் சொல்லுவோம் நம்ம, பயிர் சேதம், இன்சூரன்ஸு, இந்த வேலை இருக்கும். அப்புறம் மழை காலத்தில் பார்த்திங்கன்னா சென்னை போன்ற நகரங்கள்லாம் வந்து பே பேரிடர் மேலாண்மை, மழையில் வந்து ஏதோ பில்டிங் டேமேஜ் ஆகிடுச்சு, யாருன்னா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள் இருக்கும். இது இல்லாமல் வந்து உங்களுக்கு நிலம் சம்மந்தமான வேலைகள் எப்பொழுதுமே ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அதிகமாக இருக்கும். இதுக்கு கூட வந்து நீங்கள் எஸ்ஐஆர், அதாவது தேர்தல் வேலையை இந்த எஸ்ஐஆர் முன்னாடியே கொடுத்து அதையும் சேர்த்து பண்ணும்போது அவங்களால சமாளிக்க முடியல. இப்போ ஒரு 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 அதிகாரி இருக்காங்க, ஆயிரம் ஃபார்மை வந்து நீங்கள் பூர்த்தி செஞ்சு அவங்கவுங்க அவங்க ஃபார்மை ஃபில் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது. அப்போ இவ்வளோ விஷயத்தை கோஆர்டினேட் பண்ணோன்னா இருக்கக்கூடிய ஆல்ரெடி ஆள் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டால் இது சமாளிக்க முடியாது. அதுதான் உண்மை. இதில் வந்துட்டு வேணும்ட்டே வந்து டிலே பண்ணுறாங்க, வேணும்ட்டே வந்து திமுக முதலமைச்சர் வந்து தூண்டி விடுறாரு அப்படின்றதுலாம் இல்லை. அவங்களால முடியல, அவங்களுக்கு செய்ய இஷ்டம் இல்லை, யாருக்குமே இஷ்டம் இல்லை. இஷ்டம் இல்லாத ஒரு விஷயந்தான் இந்த எஸ்ஐஆர். யார் இஷ்டப்படுறா? மத்தியில் இருக்கவங்க இஷ்டப்படுறாங்க.
எஸ்ஏஆர் வந்தால் திமுக
கஷ்டப்படுறது யார் கஷ்டப்படுறா? மக்கள் கஷ்டப்படுறாப்புல. இதில் திமுக என்ன பண்ணலாம்னா மேபி இந்த ப்ராசஸை சிம்பிள் ஆகிறதுக்கு எதனா ப்ராசஸ் இருக்கான்னு பார்க்கலாம்.
இல்லை, எஸ்ஏஆர் வந்த பொழுதே திமுக தான் அதிக அளவில் அந்த தொண்டர்களுக்கும் சரி அதிக அளவில் இது பண்ணாங்க. எஸ்ஏஆருக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கன்னு சொல்லி முகாம் அமைச்சாங்க, பல்வேறு குழுக்களை அமைச்சாங்க. ஆனால் தொடர்ச்சியாக திமுக மீது இந்த எஸ்ஏஆர் குறித்தான விமர்சனங்கள் வர்றது எப்படி இருக்கும்? ஒன்றிய அரசின் மீது வராமல் திமுக இதை தடுக்கிறதுக்கு எஸ்ஏஆர் வந்தா
ம் இல்லை, அது வெறும் தவெக பண்ணுது, அப்புறம் இப்போ அதிமுக பண்ணுது. அவங்கக்கிட்ட நீங்கள் வேறு என்ன எதிர்பண்றீங்க? எஸ்ஐஆர் நல்லது அப்படின்னும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா மக்களுக்கு வந்து அது மேலே சந்தேகம் இருக்குது ஒன்று. ரெண்டாவது, சந்தேகத்தை விடுங்க, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுற ப்ராசஸ் இருக்கு இல்லையா? நான் வந்து இந்த நாட்டினுடைய பிரஜை, நான் வந்து ஓட்டு சுலபமாக போடணுன்னா சுலபமாக இருக்கணும். அந்த ஃபார்மில் ஏதோ லோன் கொடுக்க போகிற மாதிரி அவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்டு வச்சுக்கிறீங்க. மேலேயும் அதே டீட்டெயில் இருக்குது, கீழே ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்குது. நிறைய பேருக்கு அது புரியல, அது பழைய டீட்டெயில்ஸ்லாம் எங்கேருந்து போடுறதுன்னு தெரியல. அப்புறம் ஃபார்ம் கொடுத்துட்றாங்க, அந்த ஓட்டர்ஸ் ரோலில் போய் பார்த்தா பேர் இல்லை. இப்போ இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கணுமா, இல்லை ஓட்டர்ஸ் ரோலில் பேர் இல்லை நான் திருப்பி ஃபார்ம் சிக்ஸ் புதுசாக கொடுக்கணுமா இன்க்ளூஷன்? இதெல்லாம் டவுட்டு, பப்ளிக் கேட்குற டவுட்டு. அதுக்கப்புறம் எனக்கு ஃபார்மும் வரல, என் பேர் இருக்குதான்னு தெரியல, நான் யாரை போய் பார்க்குறது? வயசானவங்களுக்கு இந்த பிரச்சனை, ஓட்டு போயிடுன்றாங்க. அந்த பதட்டம் பயம் ஒண்டி இருக்குது. ஆனால் யாரை போய் பார்க்கணும், என்ன பண்ணணும் தெரியல. இது வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணணும். அதாவது பத்து நாளில் முடிங்க, ஒரு மாதத்தில் முடிங்க அப்படின்னு இல்லாமல் தெரிஞ்சு மேபி டைம் இருக்குங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக காலம் எடுத்து கூட பண்ணலாம் நீங்கள். அது என்னென்னா அவ்வளோ ஃபார்ம் ஃபில் பண்ணணும், அதெல்லாம் டேட்டா போட்டு என்ட்ரி பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடிக்கு மேலே பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான், பெரிய வேலை அது. மேபி கோர்ட்டு வந்து ஒரு இடைக்கால நிவாரணம் கொடுத்து இப்போ இந்த தேர்தலுக்கு வேண்டாம், பட் நீங்கள் இது பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள் அப்படின்னாங்கன்னா இந்த பிரச்சனை இருக்காது. இப்போ மக்கள் வந்து ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து விடுபடுவார்கள். எலக்ட்ரோஸ் ரோலில் பேர் இருக்கா இல்லையா பாரு, பேர் இல்லைன்னா புதுசாக ஃபார்மை கொடுத்து இது பண்ணிக்கோ. அப்படி உன் பேர் வந்து நாங்கள் செக் பண்ணுவோம். இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஆப் இது சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ண போகிற மாதிரி செய்தி வருது, அது பிரகாரம் வச்சு நீங்கள் வந்து டீகோட் பண்ணி எடுக்கலாம். அதனால் இது மக்களுக்கு ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்குங்க. அதில் இது தேவையில்லாத ஒரு புது பிரச்சனை தான் இந்த எஸ்ஐஆர்.
இப்போ இந்த ஆளுநர் விவகாரத்தில் ஏற்கனவே திமுக உச்சநீதிமன்றத்தில் போய் பல்வேறு வழக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்போ அந்த ஆளுநருக்கு இந்த காலக்கெடு சம்பந்தமாக குடியரசுத் தலைவர் ஒரு பதினான்கு கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடிய அந்த கருத்தில் வந்து ஆளுநருக்கு அதிகாரம் கிடையாது, மூன்று இதுதான், நான்காவது வாய்ப்பு கிடப்பில் போடக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு கிடையாதுன்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டாங்க. கிடப்பில் போட்டிங்கன்னா உச்சநீதிமன்றம் நீதிமன்றங்கள் அதை ஆய்வு செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ஆளுநருக்கோ குடியரசுத் தலைவருக்கோ காலக்கெடுவை நிர்ணயிக்க முடியாது, அது ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படிங்கிறாங்க. இப்போ முதல்வர் சொல்கிறாரு, அந்த காலக்கெடுவை தீர்மானிக்கும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
நேற்று ஒரு சிலர்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, திமுக சார்பாக பேசக்கூடியவர்கள், திமுக கட்சிக்காரர்கள், இது வந்து எங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றி, இது இது வந்து எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் வந்து இந்த தொடர்ந்து இந்த வெற்றியை கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. முதலமைச்சர் இன்னைக்கு காலைல கரெக்டாக தான் பேசியிருக்கார். போராட்டம் தொடரும்னா என்ன அர்த்தம்? அப்போ நம்மளோட கோரிக்கை நிறைவேறலை. அவங்களோட கோரிக்கை என்ன? மக்கள் பாதிக்கப்படுறாங்க, கையெழுத்து போட மாட்டேன்றாரு ஆளுநர் அப்படின்றது தான் அவங்களோட பிரச்சனை. அப்போ அந்த பிரச்சனை இன்னும் அப்படியே இருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்கணுன்ட்டு தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்குள்ளே தீர்ப்பு எதிர்பார்த்த மாதிரி வரலை. கோர்ட் என்ன சொல்லிச்சுன்னா, அதே பழைய ரூல்ஸ் அப்படியே அப்படியே இருக்கணும். அது வந்து நீங்கள் வந்து டைம் இல்லாமல் விளாடுங்க, நீங்கள்லாம் டைமில் விளாடுங்க, நீங்கள் வந்து ஃபைல் திருப்பி அனுப்பிச்சிட்டா அது அப்புறமா ஆறு மாதம் கழிச்சு பார்த்துக்கலாம். இப்படி தான் இருக்குது பழைய சட்டம். அது ஆர்டிக்கிள் இரநூறு, ஆர்டிக்கிள் இரநூத்தி ஒன்று. இரநூறுல என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்னர்களுக்கு என்னென்ன பதவி, அவங்களுக்கு வந்து இம்ப்யூனிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அவர்களை போய் நீங்கள் நிர்பந்தம் பண்ண முடியாது. நான் அமிச்ச ஃபைலை உடனே கையெழுத்து போட்டு அனுப்பு. மணி பையில் இருந்தால் உடனே அனுப்பிச்சிடணும். பட் மற்ற விஷயங்கள் மசோதாக்களாக இருந்தால் அவருக்கு டைம் எடுத்து ஒன்று அதை வந்து அவர் கையெழுத்து போட்டு பாஸ் பண்ணலாம், இல்லை அதை வந்து நிராகரிக்கலாம், இல்லை ஜனாதிபதிக்கு அனுப்பலாம், இல்லைன்னா எதுவுமே பண்ணாமல் அப்படியே உட்காந்துருக்கலாம்.
நிராகரிக்கிற உரிமையே இல்லைங்கிறாங்க.
இல்லை நிராகரிக்க உரிமை இல்லைன்னா வந்துட்டு he can dissent.
ஒன்று ஏற்றுக்கணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பணும், சட்டமன்றத்துக்கு அனுப்பணும்.
அதான் திருப்பி அனுப்புறது, திருப்பி அனுப்புறதுன்றதே நிராகரிக்கிறதா?
திருப்பி அனுப்பிச்சா திரும்ப போகல, குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப.
எனக்கு அமிச்ச ஃபைலை அது ஆங்கிலத்தில் வார்த்தைகள் வைத்து விளையாடுவது. அது கையெழுத்து போடுவியா போட மாட்டியா, அவ்வளோதான். போட மாட்டேன் அப்படின்னா திருப்பி அனுப்பணும். அது திருப்பி அனுப்புறதுல அப்படியே லேட் பண்ணி அனுப்பிச்சா, ஏன்னா திருப்பி அனுப்பிச்சா மறுபடியும் ஆறு மாதத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்க, சட்டமன்றத்தை திருப்பி கூப்பிட்டு திருப்பி ஒரு சட்டம் போட்டு திருப்பி அனுப்புவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்க, கோர்ட்டில் போய் மூணு வாட்டி அனுப்பிச்சேன், ஒன்றரை வருஷமாக இவர் வந்து மதிக்காமல் இருக்கார், ஒன்றரை வருஷமாக கவர்னர் கையெழுத்து போடாமலாம் இருக்கிறார், ரொம்ப சர்ச்சையாகும். அதனால என்ன பண்ணுறது, திருப்பி அனுப்பாமல் அது கொஞ்ச நாள் ஊருக்கா போட்டுறது, அப்படியே வைக்கிறதாங்க.
ஆனால் நீதிமன்றத்தோட இந்த வார்த்தைகள் எப்படி பார்க்குறது? அதாவது ஆளுநருடைய விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், நடவடிக்கையை பற்றி நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம்.
நேற்று
ஆனால் நீங்கள் மசோதாக்களை கிடப்பில் போட்டிங்கன்னா நீதிமன்றம் அதை ஆய்வு செய்யும்னு சொல்கிறாங்கல்ல.
அப்படியே நீங்கள் அந்த ஆய்வு எப்படி நீதிமன்றமாக செய்யாது? இங்கேருந்து போய் மனு போடணும், ஒரு வக்கீல் போய் கருப்பு கவுன்லாம் போட்டுன்னு போய் உச்ச நீதிமன்றம் போய் போடணும். ஏன்னா local court, magistrate court, sessions கோர்ட்லாம் போக முடியாது. ஏன்னா கவர்னர் எதிர்த்து அல்லவா, இல்லை ஜனாதிபதி எதிர்த்து அல்லவா, மேலே தான் போகணும் டெல்லிக்கு. அங்கே போய் எலெக்ஷன் கமிஷனுக்கோ இல்லை டெல்லி அந்த அந்த விஷயம் அந்த அந்தளவுக்கு முக்கியத்துவமான இடம்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும். சுப்ரீம் கோர்ட் போய் மனு போட்டோன்னே அது ரெஜிஸ்டாருக்கு வரும். ரெஜிஸ்டார் வந்தோடனே அது டேட்டு பார்க்கணும். டேட்டு போட்டோன்னே காலிங் கூப்பிடுவார். காலிங் கூப்பிட்டோன்னே எதிர்த்தரப்பு யாருப்பா அப்படின்னா, ஐயா உள்ளேன்னு ஐயான்வா, இல்லைனா இல்லை ஐயா நான் அடுத்த வாரம் வரேன் ஐயான்பா.
சரி ஐயா அடுத்த வாரம் நீங்கள் வாங்க அப்படின்னா, அடுத்த வாரம் வந்து நான் இருக்கிறேன், என்ன இது இது மாதிரி சொல்கிறாங்களே, எங்களுக்கு வந்து அரசு தரப்புலேருந்து நாங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லணும், எங்களுக்கு டைம் கொடுங்கன்னுவாங்க. சரி எவ்வளோ நாள் டைம்? நாலு வாரம் கொடுங்க. சரி நாலு வாரம் நாலு வாரம் வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு அஃபிடாவிட் வைப்பாங்க. வச்சுட்டு அது பேசினே இருக்கும்போது நாலு வாரம் பத்தலை, கோர்ட்டு சொன்னீங்க, அதனால் கொஞ்சம் அஃபிடாவிட் வச்சேன், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, இன்னும் ஒரு நாலு வாரம் கொடுத்தீங்கன்னா சேர்த்து அதையும் வச்சுருவோம் அப்படின்னா. அப்புறம் பார்ப்பார், what is mister AG இல்லை what is mister BP அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசிட்டு திருப்பி இன்னும் ஒரு நாலு வாரம் கொடுப்பாங்க. அந்த நாலு வாரம் கழிச்சு வரும்போது என்ன ஆகும்னா, இன்றைக்கி அப்பியர் ஆக முடியாது, அதனால் ப்ளீஸ் பாஸ் ஓவர் பண்ணிவிடுங்க, இன்னொரு நாள் ஹியர் பண்ணுங்க. அப்புறம் அது ஒரு ரெண்டு வாரம். அதுக்கப்புறம் வெக்கேஷன் வந்துடும். ஒன்று குவார்ட்டர்லி லீவு, இல்லை ஆஃப் இயர்லி லீவு, இல்லை கிறிஸ்மஸ் லீவு, இல்லை பொங்கல் லீவு, ஏதோ ஒரு லீவு வந்துடும். அதுக்கப்புறம் ஜட்ஜி ஒருத்தர் மாறி போயிடுவார், ரிட்டையர்ட் ஆகிடுவார். அதுக்கப்புறம் கவர்னர் புறப்பட்டு வேறு எங்கேயோ போயிடுவார். கவர்னர்கிட்ட ப்ரீஃபிங் வாங்கலை, நான் வாங்கிட்டு பேசுகிறேன், this is something very important at the higher level, it's something to relate with governor, my lordship, please kindly pardon me, give me some more time அப்படின்னு. இந்த நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசினோன்னா சரி ஓகே இன்னும் ஒரு ரெண்டு வாரம். இதுதான் நடக்குது. நாங்கள் என்ன நடக்குமோ அதை மக்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். இங்கே என்ன நடக்கும்னா, இந்த மாணவன் தேர்வு எழுதுவான், தேர்வு எழுதி பாஸ் ஆகிட்டு இருப்பான். அவனே பாஸு மார்க்கு கம்மியாக எடுத்துட்டோமே அப்படின்னு வருத்தத்தில் இருப்பான். சரி டிகிரி சர்டிஃபிகேட்டுன்னா கொடுங்கடா பாவீங்களா, நான் எங்கன்னா போய் வேலைக்கு கிளிக்கு இன்டர்ன்ஷிப்பு இல்லை ஏதாவது பார்ட் டைம் நான் வேலை செய்கிறேன்னு போனால் டிகிரி சர்டிஃபிகேட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்பா கொடுக்க மாட்டேன்னா கவர்னர் கையெழுத்து போடணும். ஏன்பா கவர்னர் சொல்லணும்னா இல்லை துணைவேந்தருக்கு சொல்லணும். துணைவேந்தருக்கு கையெழுத்து போட்டால் தான் துணைவேந்தராக ஒருத்தர் வந்து அவர் இதில் கையெழுத்து போடுவார், இவர் கையெழுத்து போட்டால் தான் இந்த கையெழுத்து எடுத்துன்னு போய் நீ ஒருத்தர் வேலைக்கு சேர முடியும்பா. எப்படி பாதிப்பு வருது பாருங்கள். சட்டம் பிரச்சனை இல்லை, நான் ஃபஸ்ட்லேருந்து அதான் சொல்கிறேன்.
சட்டத்தில் காலம் கெடு இல்லை இல்லை
இல்லைங்க, சி தவறான முதலமைச்சர் வந்தாலும் பிரச்சனை, தவறான கவர்னர் வந்தாலும் பிரச்சனை. தவறான நான் என்ன சொல்கிறேன்னா, தன்னுடைய வேலையை இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னர்லாம் எப்படியா நொரநாட்டியம் பேசியிருந்தாங்க, மூடிட்டு கையெழுத்து போட்டு போனாங்கல்ல. இவர் நொரநாட்டியம் பண்ணணும்னு காத்திருக்கிறார். இவர் ஏன் காத்திருக்கிறாரு? நம்ம ஆள் முதலமைச்சர் வந்து ஐயா திருவள்ளுவர் மாதிரி அமைதியாக இருக்கார், போதி தர்மர் மாதிரி குணமாக இருக்கார். நான் அதுதான் தப்புன்றேன். அம்மையார் ஜெயலலிதா மாதிரி இந்த விஷயத்தில் கொஞ்சம் மாறுங்கன்றேன். டிப்ளமேட்டு எங்கே வேலை செய்யுமோ டிப்ளமாசி அங்கே தான் டிப்ளமாசி. இது மாதிரி விஷயத்துலலாம் டிப்ளமாசி உங்களுக்கு உதவி பண்ணாது. அப்பா நான் என் ஊருக்கே போகிறேன்ப்பா, இந்த ஊரில் இருக்க முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஒன்று உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பாட்டுன்னு பீகார் இருக்கார், பீகாரை பார்த்து போயிடுவார். அப்புறம் தமிழ்நாட்டுக்கு சாதகமாக யாரோ ஒரு ஆள் ரோசையா மாதிரி ஒரு ஆள் வராருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ரெண்டு ஃபைல் வந்து நிறுத்திடுறேனே ப்ளீஸ், ஏன்னா டெல்லியில் திட்டுவாங்க, நீங்கள் கேட்ட எல்லா ஃபைலும் போட்டுறேன், இது ஆறு மாதம் கழிச்சு போட்டுறேன். அப்போ அந்த மாணவரோட பிரச்சனை கொஞ்சம் குறையும். எல்லாம் பதினாலு யூனிவர்சிட்டிலேயே துணைவேந்தர் இல்லாமல் இருக்கும், எல்லாம் கேவலம் இல்லை.
நீங்கள் அரசியல் பண்ணிக்கோங்க, திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் அரசியல் பண்ணிக்கோங்க. மாணவர்கள்கிட்ட ரெண்டு அரசியல்வாதிகள் நீங்கள் பண்ணுற அரசியலால் மாணவர்களுக்கு இந்த உண்மை தெரிஞ்சுன்னா கோவம் வருமா வராது? சரி, இல்லை இக்கேடு கட்டு ஒழி, நீ ஏன் போட்டு தள்ள போ, துணைவேந்தர் போ, என்ன மூணு வருஷம் போடுவியா நீ? இல்லை நீ ஏன் இங்கே இருந்துருவியா பர்மனெண்ட்டாக? ஒரு மூணு நாலு யூனிவர்சிட்டிக்கு போட்டு தொலை போ, இப்போ கவர்னர் நாமினி போடணும் அவ்வளோதானே, போ துணைவேந்தராக போட்டுக்கோ. அந்த துணைவேந்தருக்கு பெட்ரோல் டீசல்லாம் எதுவுமே காசே ஒதுக்கலைன்னா என்ன பண்ணுவார் அவர் துணைவேந்தர்? ஒவ்வொரு வாட்டியுமா எக்ஸலன்சி டீ வாங்கி கொடுக்க மாட்றாங்க, எக்ஸலன்சி ரூமில் ஏசி இல்லை, எக்ஸலன்சி அந்த ரெஜிஸ்டார் மதிக்கவே மாட்றான். அதெல்லாம் நடக்கும்ல. மாற்று சிந்தனை, மாற்று வழி, மாற்று யோசனை, அதுதான் தேவை. சும்மா சும்மா ஆனவனா கருப்பு கவனுக்குதுன்னு மாட்டின்னு போயிடக்கூடாது. தீர்வு எங்க? இப்போ ஐயா ஓபிஎஸ் ஒரு இது எடுத்துக்காட்டு. கட்சிக்காரங்க ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு அவங்கக்கிட்ட கெஞ்சியோ கூத்தாடியோ கரெக்ட் பண்ணியோ வாக்கு வாங்கி இருந்தால் பொதுக்குழுவில் சரி, அதுக்கடுத்து பொதுக்குழு கை விட்டு போயிடுச்சுப்பா. அடுத்து எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலர் அவங்கக்கிட்ட நான் நல்லா பார்த்துக்குவேன், மூணு வாட்டி இருந்தேன், அம்மா எனக்கு தான் கொடுத்துட்டு போனாங்க கடையை, கடை சாவி அவர் எடுத்துன்னு போயிட்டாரு, கொஞ்சம் பாருங்கள் ப்ளீஸ் அப்படி பண்ணியிருந்தால் அது ஒன்று. இல்லை எம்எல்ஏக்களை கொஞ்சம் பேர் கூட வச்சு, இல்லை இப்போ தேர்தல் வந்துச்சு இல்லைங்களா, அதில் ஒரு இருபது பேருக்கு அவர் செலவு பண்ணி அவர் முன்னிருந்து தென் மாவட்டத்தில் நான் தான் தலைகர்த்தா, நான் நான் செலவு பண்ணுறேன், நான் சொல்கிற பேச்சு தான் ஆர்பி உதயகுமார் கேட்பாப்புல, செல்லூர் ராஜு கேட்பாப்புல. நீங்கள் பணத்தையும் உழைப்பையும் குணத்தையும் போட்டு நீங்கள் முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா அவங்க நிற்பாங்க. செய்யலை. அதை விட்டு திருப்பி அவங்க என்ன பண்ண கருப்பு கவனத்துன்னு கோர்ட்டுக்கு போயிருங்க, எதனா பார்த்து செய்யுங்க. எத்தனை பேர் தான் கோர்ட்டுக்கு போவீங்க? ஒரு சில விஷயங்கள் பார்க்கணுங்க, கரெக்டாக வருதா வரலையா அப்படின்னு. கரெக்டாக வரலன்னும் போது அரசியல் ரீதியாகவோ இல்லை பொதுமக்கள் சார்பாகவோ அப்படி ஒரு சில சிந்தனை யோசிக்க போயிடும். நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு மூணு சான்ஸ், மூணு மூணு இதுக்கு சரி, என்ன கவர்னர் நாமினி தானே, சரி போட்டுக்கோ, வைஸ் சான்சலர் போட்டுக்கோ, நாங்கள் பார்த்துக்குறோம் அவரை அப்படின்னா ஒரு சில நேரத்தில் பிரச்சனைகள் குறையும். அப்போ ஒன்று நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு சாமானியனாவோ இல்லை ஒரு பத்திரிகைக்காரன் நான் வந்து தீர்வை பார்க்கிறேன். ஐந்து நபர் கொண்ட உச்ச நீதிமன்றத்தாலேயே இதற்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியலன்னா கோர்ட்டு மூலிமா இதுக்கு தீர்ப்பு வராது, தீர்வு வராதுன்றது பத்திரிகையில் இருக்கிறதை தாண்டி ஒரு வழக்கறிஞருக்கு படித்தவனாக என்னால் சொல்ல முடியும். அப்போ இது அரசியல் ரீதியான பிரச்சனை. அப்போ இது அரசியலாக தான் இனிமேல் அணுகணும். போராட்டம் தொடரும்னா வழக்காடு மன்றத்தில் அல்ல, மக்கள் மன்றத்திலேயோ இல்லை அரசியல் மன்றத்திலையோ தொடரணும். அது மாற்றிக்கணும்.
நன்றி. நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.